மனம் என்பது ஒரு ஜடம், அதற்கு தானாக இயங்க தெரியாது. உயிரென்று ஒன்று உடம்பில் இருந்தால்தான் மனம் என்று ஒன்று இயங்கும். எண்ணங்களுக்கும் ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் மனதிற்கும் மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களுக்கும் அந்த உயிருக்கும் என்ன தொடர்பு? இல்லையே மனதிற்கும் அதற்கு தோன்றுகின்ற எண்ணங்களுக்கு மனதும் அதில் தோன்றுகின்ற எண்ணங்களுக்கும் எது ஆதாரம்?
அதாவது நம்ம வந்து ஒரு ஃபிலசாபிக்கல் அப்ரோச்சில் எடுக்கிறதுனால தான் மனம் வந்து ஒரு ஜடம்ங்கிற மாதிரியும் அந்த மனதை இயக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அடியில் இருக்குங்கிற மாதிரியும் நாம் சொல்கிறோம். ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த மனம்னு சொல்லி ஜட அம்சத்தில் உள்ள ஒரு அம்சம் நமக்கு வெளியே தெரியவே தெரியாது. அப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம எப்போ நமக்கு மனசுன்னு சொல்லி ஒன்று தெரியுதோ அது அந்த உயிராற்றலோடு சேர்ந்து தான் வெளியவே தெரியுது. உயிராற்றல் உயிராற்றலோடு சேராத மனசை நம்ம பார்க்கவே முடியாது. ஆனால் அது கேள்விக்கே வரல, அது ஒரு கொஸ்டினபிள் மேட்டரே கிடையாது அது. அதனால் நமக்கு எப்போ வந்து வெளியே தெரியுதோ, வெளியே தெரிகிறது மூலமாக தான் நம்ம இப்போ மின்சாரம் இருக்குது, மின்சாரத்தை நம்ம டைரெக்டாக பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு கருவி நமக்கு பார்க்குறோன்னு சொல்லி சொன்னால் அந்த கருவியினுடைய இயக்கத்து மூலமாக மின்சாரம் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிடுறோம். ஆனால் இங்கே வந்து இப்போ கருவி எடுத்துட்டோம்னு சொன்னால் மின்சாரத்தை தொடர்புபடுத்தாத நிலையிலையும் ஒரு ஒரு கருவியை நம்ம பார்க்க முடியும். பட் மின்சாரத்தோட தொடர்புபடுத்தியும் கருவியை பார்க்குறோம். ஆனால் இங்கே நம்ம மனசை பொறுத்தளவில் அப்படி மின்சாரத்தோட தொடர்பு இல்லாத கருவியை பார்க்குற மாதிரி இந்த உயிராற்றலுடைய தொடர்பு இல்லாத ஒரு மனசை பார்க்குறதுன்னுட்டு ஒன்றுமே கிடையாது. அப்படி ஒரு நிலை இங்கே கிடையாது. ஒரு சும்மா பேச்சு வழக்குக்காக அப்படி சொல்கிறது தானே ஒழிய ஒரு விளக்கத்துக்காக சொன்னது தான். ஆனால் உண்மையில் வந்து அந்த உயிராற்றலுடைய தொடர்பு இல்லாத ஒரு மனசுன்னுட்டே ஒரு ஜடத்தன்மையில் உள்ள மனசே கிடையவே கிடையாது.
இந்த பல எண்ணங்கள் தோன்றுவதற்கும் அதற்கு நேரம் காலம் எப்பொழுது தோன்ற வேண்டும், எப்படி தோன்ற வேண்டும் என்பது உயிர் உயிரின் ஏவல் வழியாக தோன்றுகிறதா, மனம் தானாக தோன்றுவிக்கிறதா?
அதாவது சில நேரங்களில் வந்து மனசு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கனவு வந்து எப்படி அது போக்கில் தோன்றுதோ அதே மாதிரி நம்முடைய நினைவுகளும் அது போக்கில் தோன்றுது. சில நேரங்களில் சூழ்நிலையினுடைய தாக்கத்தினால தோன்றுது. சில நேரம் எந்த சூழ்நிலையுமே இல்லாமலும் மனசு அது பாட்டு வேலை செய்யுது. அப்போ அதனுடைய மனதினுடைய இயக்கத்தினுடைய அமைப்பே அப்படி தான் இருக்குது. சில நேரங்களில் தானாகவும் தோன்றுது, சூழ்நிலைக்காகவும் தோன்றுது. சில நேரங்களில் நாமளே வந்து சிலதை சிந்திக்கிறோம். நாமளே வந்து இது எப்படி முடிவெடுக்கிறதுங்கிறதுல நாமளாக வலிந்து சிந்திக்கிறோம். அப்படி சிந்திக்கிறதுனாலையும் தோன்றுது. அப்படி மூணு வழிகளில் அது தோன்றுது.
இன்னும் ஒரு கேள்வியா அது நீங்க நீங்க தொட தொட்டு விட்டீர்கள்.
ம் சொல்லுங்க சார், கேளுங்க. ம்
இருந்தாலும் அதை திரும்பவும் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்களுடைய பகிர்ந்து கொண்டு அதில் அது அதன் வழியாக உங்களிடம் சில தெளிவு நிலைகளை அடைவதற்காக கேட்கிறேன்.
ம்
சில நேரங்களில் மனதில் எந்த எண்ணங்களும் உதிக்காத நிலை ஏற்படுகிறது. நீங்க சொல்லிட்டீங்க, அதுதான் நான் வேணும்னு சொல்லிட்டீங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிலையை நீடிப்பது, தொடர்ந்து நீடிப்பது தேவையா அல்ல இல்லையே இதில் இதாவது வேற ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா? நம்ம ப நம்ம நாமளாக இருக்கும்போது சில நேரங்களில் எந்த எண்ணங்களும் உதிக்காத நிலை ஏற்படுகிறது. இது என்ன நிலை, ஏன், எவ்வாறு ஏற்படுகிறது, இதற்கு ஏதாவது முக்கியத்துவம் உள்ளதா?
அதாவது இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மனதினுடைய ஒரு சந்தி நிலைகள்ங்கிற மாதிரி சொல்கிறது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஜங்ஷன் இருக்கிற மாதிரி அப்படி சில சந்தி நிலைகளில் வந்து எந்த சிந்தனைன்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்ல முடியாத சில நிலைகளில் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எப்போ ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னால், இந்த ஆன்ம சாதனைகள் பண்ணி தியானங்கள்லாம் பண்ணும் பொழுது இந்த மாதிரி சில நிலைகள் கிடைக்குது. சிலவங்களுக்கு சில இந்த மாதிரி ஒன்றுமே இல்லாத நிலைகளும் கிடைக்குது. சிலவங்க வந்து உணர்வு மட்டும் பீறிட்டு சில ஆனந்த அனுபவங்கள் ஏற்படுற மாதிரிலாம் சில அதெல்லாம் இருக்குது. இப்போ இதெல்லாமே என்னன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு சில அனுகூலங்களை கொடுக்கும். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால், ஒரு ஒரு தண்ணி வந்து ஓடுதுன்னு வச்சுக்கிடுங்க. ஓடும்போதுன்னு சொன்னால் அந்த நீர் திவலைகள்லாம் அப்படியே தெரிச்சு ஓடும். ரொம்ப வேகமாக ஃபோர்ஸாக ஓடும்பொழுது தெரிச்சு ஓடிட்டு இருக்கும். இப்போ அந்த ஓடுற தண்ணியே வந்து தண்ணியாக இல்லாதபடி வெறும் ஆயிலாக ஓடுதுன்னு வச்சுக்கிடுங்க. ஒரு ஒரு லிக்விட், ஒரு ஆயில், ஒரு எண்ணெயாக ஓடுதுன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி ஒரு தண்ணி வந்து திவலையாக தெறிக்கிற மாதிரி ஓடாது. அது கொஞ்சம் ஒரு ஒரு அதுக்கு ஒரு ஒரு இது ஒரு இறுக்கத்தன்மையோடு ஓடும்.
விஸ்காசிட்டி
அப்போ அந்த மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு மனது வந்து ஒரு லிக்விடாகவே இருந்தாலுமே கூட தண்ணி மாதிரி சிதற தன்மை இருக்காது. ஒரு சிதற தன்மை இல்லாதபடி ஒரு ஒருங்கிணைவாக போகக்கூடிய ஒரு இயக்கங்கள் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நம்முடைய தியானங்கள் பழகிறதுனால கூடிய ஒரு சில அனுகூலங்கள். இதெல்லாம் வந்து ஒரு அனுகூலங்கள் தான். இது வந்து நம்ம வந்து ஒரு முடிந்த நிலைன்னு நம்ம சொல்ல முடியாது. முடிந்த நிலைங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், நாமளே முடிச்சுக்கிடுறதா, நம்ம வேற ஒன்றுமே வேண்டியதில்லை, எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி விடுறது, நம்ம நாமளே முடிச்சுக்கிடுறதா. இது வந்து நம்ம இருக்கிற இயக்கத்தை வந்து கொஞ்சம் சீரமைச்சுக்கிடுறோம். கொஞ்சம் தாறுமாறாக போகிறத வந்து ஒரு வாய்க்கால் பண்ணி ஒரு சேனலைஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி அனுபவங்கள் இதெல்லாம் வந்து நம்முடைய அனுபவங்களை சேனலைஸ் பண்ணிக்கிட்டதுனால கொஞ்சம் அது ஒரு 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 சிக்கல் இல்லாமல் போகிறது. சிக்கல் இல்லாத இயக்கத்துக்கு இது கொஞ்சம் உதவியாக இருக்குது. உங்களுக்கு வந்து எடுத்த பிர பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். சிந்தனைகள் வந்து கொஞ்சம் அது போக்கில் அதனுடைய ஃப்ரீக்வன்சியை குறைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ சில இந்த ஆல்ஃபா டீட்டான்னு எல்லாமும் நிறையா அந்த அந்த எல்லை இதுகளை வந்து இந்த குறுக்கி அந்த இதுகளை கொண்டு போகிறனால அந்த ஃப்ரீக்வன்சியை வந்து குறைக்க குறைய சில அழுத்தங்கள் பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து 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 ஒரு மனோயியல் ரீதியான சில ஒரு நல்ல நிலை தான் அது.
அதனால் இதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் போராடணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு இது வரைக்கும் பண்ணுறது அப்படியே வந்துருந்துச்சுன்னா அப்படியே இருக்கலாம்.
போராட்டமே இல்லை.
இதில் போராட்டம் இல்லாமல் இயல்பாக இருந்தால் நல்லது தான். ஆனால் அது வந்து நம்ம புரிஞ்சுக்கிடுறது வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால், அப்புறம் அந்த புரிதல் புரிந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா பிரச்சனைன்னுட்டு சொல்லி அங்கே ஒன்றுமே இல்லை. ஏன்னா எது வேணாலும் எப்படி வேணாலும் வந்துட்டுன்னு நம்ம சொல்லிடுறோம். எல்லாத்தையும் அது போக்கில் நம்ம எடுக்கக்கூடிய தன்மையில் வரும் பொழுது எல்லாமே தன்னைத்தானே இல்லாமல் பண்ணிக்கிடுது. இங்கே ஒன்றும் வந்து சாலிடாக நமக்கு எதிரியே இல்லாமல் போயிடுறாங்க.
இதுல எண்ணங்களே இல்லையே.
ஆமாம், இப்போ எண்ணங்களே இல்லைங்கிறது ஒரு தற்காலிகமான நிலை. அது எப்பவுமே எண்ணங்களே இல்லாத நிலையை நம்ம நீடிக்க முடியாது. அது ஒரு தற்காலிகமாக உங்களுக்கு வந்துட்டு போகக்கூடியது வந்து அது அந்த அளவுக்கு லாபம், அவ்வளோதான். எப்பவும் நீங்கள் எண்ணம் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஒரு காரியமும் பண்ண முடியாமல் போயிடும். அதுவும் நீங்கள் மெடிடேஷன்லேயே உட்காந்து சிலவங்க வந்து சமாதி நிலையில் உட்காந்துடுறாங்க. இந்த சமாதி நிலையில் உட்கார்றதுமே என்னன்னு சொன்னால் அது ஒரு டெம்பரரி ஒரு ரிலாக்ஸேஷன் தான், அவ்வளோதான். ஆனால் இது வந்து இப்போ நாம சொல்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், அண்டர்ஸ்டாண்டிங்கில் நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்புறம் உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லாமல் போயிடுது. ப்ராப்ளங்கள் வருது, அதுக்கு ப்ராப்ளம் வராமல் இல்லைன்னு இல்லை, எல்லா உணர்வுகளும் வரதான் செய்யும். எந்த உணர்வுகளுக்கும் முக்கியத்துவம் இல்லாத உணர்வாக போயிடுது. அது தன்னை தானே ரிலீஸ் பண்ணிக்கிடுது.
அவர் என்ன சொல்றாருன்னா, எண்ணங்களே இல்லாதது முடிவான நிலையா அப்படின்னு கேட்கிறார்.
இல்லை, முடிவான நிலை இல்லை அது.
இல்லை, அவ்வளோதான், கிளியராக தான் பதில்.